நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னும் எங்கள் ஃபேமிலியோட உட்காந்து விளாடணும். எங்கள் அக்கா எங்கள் தங்கச்சியெல்லாம் வந்தாங்கன்னா அவள் கைக்கு பத்தாது. என் தங்கச்சி கை இவ்வளோண்டு தான் இருக்கும். அவளுக்கெல்லாம் இவ்வளோண்டு இவ்வளோண்டு கல்லாக இருக்கும். எனக்கு இதை பார்த்த உடனே கல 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 கலன்னு இருக்கா. எனக்கு இதை பார்த்த உடனே பரபரன்னு ஆயிடுச்சு கையை. அப்படியே நைஸாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு ஒவ்வொரு கல்லாக, ஐயோ, ஒவ்வொரு கல்லாக வந்து இப்படி உள்ளே தள்ளணும். இப்படி தள்ளிட்டு இப்படி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ஹாய் chellakuttys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு குட்டி 90s memory வந்து நம்ம வந்துட்டு ரீகலெக்ட் பண்ணலாம், ரீகால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். என்னென்னா, நான் வந்துட்டு இங்கே போயிருந்தேன், ஒரு ஷாப்புக்கு வந்து போயிருந்தோம். ஓகேவா? அங்கே வந்துட்டு இந்த கல் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த மாதிரி கல்லை பார்த்தாலே கையெல்லாம் பரபர பரபரன்னு இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து சின்ன பிள்ளையிலலாம் ஃபுல்லாக கல் விளாடுவோம். இது பாண்டி இல்லை சொட்டாங்கல்லுன்னு சொல்லுவாங்க, இல்லை பண்ணாங்கல்லுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பண்ணாங்கல்லுன்னு தான் இதை சொல்லுவோம். ஓகேவா? இதை வந்து 5 கல் விளாடுவோம், 7 கல் விளாடுவோம். எனக்கு வந்துட்டு 7 கல் எடுத்துகிட்டு வரலாம், ஒரு நிமிஷம், 7 கல் எடுத்துகிட்டு வந்து விளாட்லாம் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் 7 கல் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் குட்டி குட்டியாக வச்சு விளாடுவீங்க. எனக்கு நல்லா பெருசு பெருசாக ஆடும்போது அந்த டடக் டடக்குன்னு சவுண்ட் கேட்கும்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால் வந்து நான் 7 கல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நான் வந்து 7 கல்லை வச்சு நாங்கள் எத்தனை ஆட்டம் ஆடுவோம் அப்படின்னா 11 ஆட்டம் இல்லை 12 ஆட்டம் வந்து ஆடுவோம். எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் வந்து அதை ஆடி காமிக்கிறேன். அதை வந்து நான் ஆடி காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து எப்படி மாற்றி மாற்றி ஆடுவீங்களா, இல்லை கரெக்டாக நான் பண்ணுற ஆர்டர்லேயே தான் ஆடுவீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ நம்ம கேம்குள்ளே போயிடலாமா? வாங்க. எல்லாத்துக்கும் தோணலாம் இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை கல்லை பார்க்கும்போதே எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. கையெல்லாம் வந்துட்டு எனக்கு பழைய ஞாபகத்துலலாம் கொண்டு போயிடுச்சு. சரி, இது வந்து உங்களுக்கு ஒரு குட்டி மெமரிஸ் கொடுக்கும் அப்படின்றனால தான் நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ ஆடிடலாமா? ஓகேவா? இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? கல் சவுண்டு கேட்கும் போதே நல்லா இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஐயோ, ஓகேவா? இது வந்து ஒன்றா, ரெண்டா வந்துட்டு இது வந்து ரெண்டா, மூணா. ஓகேவா? மூணானா நாலா. ஓகே, அஞ்சா, அஞ்சானா ஆறானுக்கு வந்துட்டு நம்ம 4 கல்ல நாலாக விளாடுவோம். அந்த மாதிரி இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு ஏ ஐயோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகேவா? இதுக்கப்புறம் தான் வந்து கேம் ஸ்டார்ட்டு. நாங்கள் வந்து ஏழாம் எப்படி விளாடுவோம் அப்படின்னா இப்படி இப்படி சும்மா இப்படி எடுத்து போட்டு இப்படி இப்படி தட்டி இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம். இதை வந்து ஏழாம். எட்டாம் வந்துட்டு எப்படி விளாடுவோம்னா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த கை இந்த கல் வந்து இந்த ஓரத்தில் இருக்கணும், இந்த கல் இந்த ஓரத்தில் இருக்கணும். போடும்போது கல் மாறணும். தெரியுதா உங்களுக்கு? ஒரு நிமிஷம். ஸோ பண்ணாங்கல் விளாடும் போது கால் இப்படி தான் வச்சுருக்கணும். சமணங்கால்லாம் போட்டு விளாட முடியாது இதை. ஸோ எட்டாக வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு கல்லை எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த ஓரத்தில் ஒரு கல் இருக்கணும், இந்த ஓரத்தில் ஒரு கல் இருக்கணும். அப்படியே வந்து கல் மாற்றிட்டே வரணும். ஐயோ, இப்படி மாற்றிட்டு வந்துட்டு இப்படி அடித்து இப்படி. என்னடா இன்னைக்கு இருங்க, ஃபஸ்ட்லேருந்து ஆடுறேன். இங்கே பாருங்க, இப்படி இருக்கணும். கல் வந்து இப்படி இருக்கணும். ஓகேவா? இது வந்துட்டு எட்டாம். ஒன்பதாம் வந்துட்டு எப்படின்னா கல் மாற்றுறது. இதுதான் வந்து கொஞ்சம் நிறைய பேத்துக்கு வராது. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கல் வந்து கீழே போயிடணும். இப்படி மாற்றணும். புரியுதா? இந்த கல் இங்கே இருக்குது, இதை நம்ம எடுக்கும்போது இந்த கல் கீழே போயிடணும். இப்படி மாற்றிட்டு இப்படி வச்சு இப்படி தட்டி இப்படி வச்சிடணும். ஓகேவா? இது வந்துட்டு ஒம்போதாம். பத்தாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி வந்துட்டு போட்டுடணும். போட்டுட்டு இது வந்து ஒரு கோடு கரெக்டாக இது வந்து ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு இந்த கோட்டில் வந்து இப்படி கை வச்சுக்கணும். தெரியுதா? இப்படி கை வச்சுக்கணும். இப்படி கை வச்சுட்டு ஒவ்வொன்றா வந்துட்டு அந்த கோட்டுக்குள்ளே தள்ளணும். அழுங்காமல் தள்ளணும். எந்த கல்லுமே அழுங்கக்கூடாது. 3 தள்ள. ஓகேவா? இப்படி தள்ளிடணும். இது வந்து 10வது ஆட்டம். 11வது எப்படின்னா துப்பாக்கி. கையை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இதுதான் துப்பாக்கி. இப்படி தூக்கி நம்ம வந்து கைக்குள்ளே போடணும். ஓகேவா? ஸோ இப்படியெல்லாம் ஆச்சுன்னா அவுட்டு. இப்படி வந்து எல்லாத்தையுமே இப்படி கைக்குள்ளே போட்டுட்டு இப்படி கைக்குள்ளே போட்டு எல்லாத்தையும் ஒட்டுக்கா வைக்கணும். ஒட்டுக்கா வச்சு ஒரு கல்லை எடுத்து, சாரி, எல்லா கல்லையுமே வந்துட்டு எடுக்கணும். எனக்கு ஒரு கல் மிஸ் ஆயிடுச்சு, இருங்க எடுத்துகிட்டு வந்துடுறேன். 12 எப்படின்னு கேட்டிங்கன்னா கால் கால் இருக்கா? காலை வந்துட்டு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு தெரிகிறதா? காலை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இங்கே ஒரு கல், இங்கே ஒரு கல், இங்கே ஒரு கல், டே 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 அப்பா, இப்படி வச்சுக்கணும். அது சின்ன சின்ன கல்லாக இருக்குமா, நல்லா நின்றும். இது வந்து கொஞ்சம் உருண்டையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உருண்டு ஓடும். ஓகேவா? இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு ஒவ்வொரு கல்லாக, ஐயோ, ஒவ்வொரு கல்லாக வந்து இப்படி உள்ளே தள்ளணும். இப்படி தள்ளிட்டு இப்படி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒரு 3 தட்டு தட்டிட்டு காலை எடுக்கும்போது நல்லா கரெக்டாக வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வலி வலிச்சிடணும். ஓகேவா? இது வந்துட்டு எத்தனை, 13ஆ? 14வது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி இருக்கும். இப்படி கல் இருக்கா, இப்படி நம்ம வைக்கணும். வச்சுட்டு ஒரு கல்லை விட்டுட்டு 5 கல்லை வந்து எடுக்கணும். ஐயோ, டப்பு டப்புன்னு 5 கல் எடுக்கணும். அப்புறம் 5 கல் வைக்கணும், 4 கல் எடுக்கணும், அப்புறம் 3 கல் எடுக்கணும். சின்ன கல்லாகவே எடுத்துகிட்டு வந்துருக்கலாமோ. அப்புறம் இப்படி வச்சுட்டு 2 கல் எடுக்கணும். அப்புறம் வச்சு ஒரு கல் எடுக்கணும். அப்புறம் வச்சுட்டு எல்லாத்தையுமே ஒரு 3 தள்ளுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அவ்வளோதான். இப்படி வலிச்சிடணும். ஓகேவா? அப்புறம் 15 வந்துட்டு இப்படி இருக்கா, இதை வந்துட்டு இப்படி போடணும். இப்படி போட்டுட்டு இப்படி பிடிக்கணும். அவ்வளோதான் செல்லக்குட்டி. ஸோ நாங்கள் இப்படி தான் வந்துட்டு நான் விளாடுவோம். நாங்கள் எப்படின்னா, முதல்ல இந்த ஃபோன் எல்லாம் கிடையாது தானே. என்ன பண்ணுவோன்னா, ஒரு சாக்கு நிறைய ஒட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சாக்கு நிறைய எடுத்து போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு 6-7 பேர் சுற்றி உட்காந்து விளையாடுவோம். யார் அழுங்காமல் எடுக்கிறாங்க, யார்கிட்ட நிறையா கல் இருக்குது. அப்புறம் நான் வந்து கல் வாங்குவோம். இத்தனை கல் தா, இத்தனை கல் தான்னு சொல்லி கடைசியில் யாரை போண்டி ஆக்குறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறவங்க இது விளாடுவீங்களா அப்படின்னு தெரியல. பட் ஃபோனு நம்மளை ரொம்ப அடிக்ட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ என்னையுமே அப்படி தான். இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்துட்டு ரொம்ப நமக்கு பழைய ஞாபகமெல்லாம் நல்லா வரும், நிறையா வரும். எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் ஆச்சி கூட, நான் எங்கள் ஆச்சி கூடலாம் விளாண்டு ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன், முன்னாடியே போட்டிருப்பேன். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இதெல்லாம் விளாண்டுருக்கீங்களா? நீங்கள் எப்படி விளாடுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஒரு 2-3 கேம் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து இப்படி இப்படி கையில் போட்டுருவாங்க. போட்டுட்டு எந்த கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல்லை கரெக்டாக நம்ம இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி வந்து கொக்கி பிடிக்கணும். ஸோ அது ஒரு கேம் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம காலில் வச்சு விளாடுறோம்ல, இப்படி இப்படி உள்ள தள்ளி தள்ளி, அதை வந்து நாங்கள் எப்படி விளாடுவோம்னா, அப்படி விளாட முடியாத பட்சத்தில் ஒரு ரவுண்டு போட்டுருவோம். ரவுண்டு போட்டு ரவுண்டில் சுற்றி வச்சுட்டு அந்த குழிக்குள்ளே கரெக்டாக எடுத்து எடுத்து வச்சு கரெக்டாக எல்லாத்தையுமே வந்துட்டு எடுக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் ஜாலியாக விளாடுவோம். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து இந்த கேமை எப்படி விளையாடுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். ஒவ்வொருத்தவங்க இப்படி கல்லை இப்படி தூக்கி போடுறத வந்துட்டு ஏழாவதாக விளையாடுவாங்க, இல்லை அதை வந்து மாற்றி மாற்றி விளையாடுவாங்க. பட் வந்து நல்லா இருக்குது, எனக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏதோ ஏதோ பழைய நினைவுகள் மாதிரி இருக்குது. ஏண்டா ஊரில் என்னென்னமோ பண்ணுறாங்க, நீ இதை பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு வந்துட்டு எப்போவுமே சின்ன சின்ன விஷயங்கள் தான் ரொம்ப வந்து சந்தோஷம் கொடுக்கும். நீங்கள் எந்த நிலைமைக்கு போனாலும் சரி, எவ்வளோ தூரம் போனாலும் சரி, உங்களை எந்த அவ்வளோ கோடிக்கணக்கில் வாங்கி இல்லை லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் வாங்கி ஒரு பொருள் உங்களை சந்தோஷப்படுத்துமா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி மெமரிஸ் வந்து டக்குன்னு நம்மளை வந்து ஹாப்பி படுத்திடும். ஓகேவா? ஸோ மெமரிஸை நிறைய கலெக்ட் பண்ணிக்கோங்க. யாரையும் ஹர்ட் பண்ணாமல், ஹர்ட் ஆகாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னும் எங்கள் ஃபேமிலியோட உட்காந்து விளாடணும். எங்கள் அக்கா எங்கள் தங்கச்சியெல்லாம் வந்தாங்கன்னா அவள் கைக்கு பத்தாது, என் தங்கச்சி கை இவ்வளோண்டு தான் இருக்கும், அவளுக்கெல்லாம் இவ்வளோண்டு இவ்வளோண்டு கல்லாக இருக்கும். எனக்கு இதை பார்த்த உடனே கல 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 கலன்னு இருக்கா, எனக்கு இதை பார்த்த உடனே பரபரன்னு ஆயிடுச்சு கையை. அப்படியே நைஸாக வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த மெமரிஸ் உங்களுக்கு இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க chellakuttys. ஓகே, ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, எல்லாரும் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தில் சந்தோஷத்தை தேடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு பெரிய சந்தோஷமாக கிடைக்கும். நீங்கள் பெரிய பெரிய விஷயத்துலலாம் சந்தோஷம் இருக்குது, பெரிய பெரிய விஷயம் தான் சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறையா டிசப்பாயின்மெண்ட் தான் அனுபவிப்பீங்க. ஓகேவா? இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்க. Okay, bye, love you so much.